මිලකට පුරවැසියන්ට ලබා දෙන්න පුළුවන් ඒ වැඩේ කරනවා ජාතික ජන බලවේග ආණ්ඩුව. අපේ තරුණ හරි කැමති.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி அமைக்கும் முன்னர் கூறிய வாக்குறுதிகளில் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி விமர்சித்துள்ளது. நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து தெளிவுபடுத்துவதற்கான ஊடக சந்திப்பை நடத்திய அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், வைத்தியசாலைகளில் போதுமான அளவு மருந்துகள் இல்லை என கூறியுள்ளார். மேலும் நாள்தோறும் பதிவாகும் துப்பாக்கிச் சூட்டைப் போல வைத்தியசாலைகளில் இறக்கும் நோயாளர்கள் குறித்தும் தகவல்களை வெளியிட வேண்டும் என துமிந்த திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மின்சார கட்டணங்களை குறைப்பதாக பொதுமக்களுக்கு நம்பிக்கை வழங்கிய அனுர அரசாங்கம் இதுவரை எந்த குறைப்பையும் செய்யவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசாங்கத்தின் போதைப்பொருள் பறிமுதல் நடவடிக்கை பாராட்டுக்குரியது என்றாலும் மீட்கப்படும் போதைப் பொருட்களுக்கு என்ன நடக்கிறது என்பது குறித்து அரசாங்கம் மக்களுக்கு தெளிவூட்ட வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.